ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சுய கட்டுப்பாட்டு கலையில் தேர்ச்சி பெறுங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நன்றாக வாழ்வதற்கு நமது வாழ்க்கை நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நம்முடைய மனம், புத்தி மற்றும் இயல்பை நமது பொறுப்பில் எடுத்துக்கொள்வதே இந்த சக்தி ஆகும். இதன் மூலம் நம்முடைய உடலின் உறுப்புகள் தானாகவே நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு வந்துவிடும். சமுதாயத்தில் சொல்லப்படும் கட்டாயம் மற்றும் செய்தே ஆக வேண்டும் என்பனவற்றில் நாம் சிக்கிக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய ஒழுக்கத்திற்கான சொந்த தார்மீக வழிகளை நாமே கவனித்துக் கொள்கிறோம். ஒரு முறை நம்மை நாம் சரியாக கையாளுகிறோம் என்றால் பிறரையும் சரியான வழியில் கையாள முடியும். நாம் அதிகமாக வெற்றி பெற விரும்பும் அனைத்து விஷயங்களிலும் சுய கட்டுப்பாடு அவசியம் இருக்க வேண்டும். இது நாம் சிந்திக்கும் வழி, இருத்தல் மற்றும் நடத்தை முதலியவற்றை கட்டுப்படுத்தும் திறனை குறிக்கிறது. சுய கட்டுப்பாட்டை பயிற்சி செய்யும் போது சாத்தியமானதாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் வேறுபாடாக செயல்பட தூண்டப்படும் கணங்களும் உருவாகும். பிறகு நாம் அதை விட்டு கொடுத்து விடுவோம். சுய கட்டுப்பாட்டை பயிற்சி செய்வதற்கும் அதன் நலனை அனுபவம் செய்வதற்கும் கீழ்கண்ட படிகளை பின்பற்ற வேண்டும். சுய கட்டுப்பாடு என்பது ஒரு பலமாகும். அதை வாழ்க்கையின் எளிய காட்சிகளில் பயிற்சி செய்வதன் மூலம் உருவாக்க முடியும். தியானம் செய்யும் போது உங்களுடைய எண்ணங்களை கவனியுங்கள். இது உங்கள் மனதை கட்டுப்படுத்த உதவி செய்கிறது. மேலும் மனதுடன் உங்களுக்கு ஒரு அழகான உறவையும் ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தானாக இயங்கும் மேலும் பழக்கமான எதிர்வினைகளுக்கு பதிலாக சக்தி வாய்ந்த மற்றும் சரியான பதிலை தேர்ந்தெடுக்க வேண்டும். விருப்பங்கள் கொள்வது மேலும் தேர்வுகளை செய்வதில் விழிப்புணர்வுடன் இருந்தால் சுய கட்டுப்பாடு அதிகரிக்கும். உங்களுடைய பண்புகள் மற்றும் கொள்கைகளுடன் ஒட்டிக்கொள்ளுங்கள். அவற்றை பயமில்லாமல் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பயன்படுத்துங்கள். எடுத்துக்காட்டாக, தனது தவறை ஒத்துக்கொள்ளுங்கள். கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் மன்னித்து விடுங்கள். அதேபோல் சாலையில் நீங்கள் ஒருவர் மட்டுமே இருந்தாலும் கூட போக்குவரத்து விதிகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நீங்கள் படிக்கின்ற, பார்க்கின்ற, கேட்கின்ற, பேசுகின்ற ஒவ்வொன்றிலும் தூய்மையை தேர்ந்தெடுக்க வேண்டும். தூண்டுதலுக்கு உட்படாமல் சரியாக உண்ணுதல் மேலும் அருந்துதல் என்கிற கொள்கையை பின்பற்ற வேண்டும். எது சரியானதோ, உங்களுக்கு எது ஆரோக்கியமானதோ அதை பொது அனுமதி கேட்காமல் செய்ய வேண்டும்.
உங்கள் வாழ்க்கையில் உங்களை மறுபடியும் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு இந்த உறுதிமொழிகளை தினமும் மூன்று முறை சொல்லுங்கள். உங்களுடைய மனம் இந்த அறிவுறுத்தல்களுக்கு எப்படி கீழ்ப்படுகிறது என்றும் உங்களுடைய உடல் உங்கள் லட்சியத்திற்கு எப்படி ஆதரவளிக்கிறது என்றும் கவனியுங்கள். சுய கட்டுப்பாட்டு கலையில் தேர்ச்சி பெறுங்கள். நான் ஒரு சக்திசாலியான ஆத்மா. நான் தான் எனது ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை, நடத்தையின் படைப்பாளர். நான் என்னுடைய மனதை சரியான வழியில் பயன்படுத்துகிறேன். சூழ்நிலைகள் எனக்கு ஏற்றாற்போல் இல்லாமல் இருக்கலாம். என்னுடைய மனம் எப்போதும் என் வழியில் இருக்கிறது. நான் எங்கே ஒருநிலைப்படுத்த வேண்டும், எதை பார்க்க வேண்டும், எதை கேட்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதையெல்லாம் நானே தேர்ந்தெடுக்கின்றேன். நான் ஒவ்வொருவரிடமும் நல்லதை பார்க்கிறேன். நான் பொதுமக்களின் கருத்தால் தீண்டப்படாமல் இருக்கிறேன். நான் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கிறேன். என் மனதின் எஜமானன் நான்தான். என் உடலின் எஜமானனும் கூட நான்தான். ஓம் சாந்தி.